வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வகையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும். எப்பயும் போல் ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இதை வந்து பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது காரம் இருக்காது, அதுவும் சின்ன மிளகா தான். அதே மாதிரி ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி இந்த சைஸுக்கு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நடுவில் உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். அது நல்லா கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இந்த தக்காளிலாம் தனியாக பிரியணும், அதாவது இந்த தக்காளியில் உள்ள தோல் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வேக விடணும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தோலெல்லாம் நல்லா வெடித்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இது ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் வந்து இந்த தக்காளியில் உள்ள தோல் வந்து எடுத்துடலாம். எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ தக்காளியில் தோல் எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கலாம், தனித்தனியாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே எடுத்துகிட்டே இந்த தண்ணி இவ்வளோ இருக்குது. இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம சட்னியை அரைச்சிட்டு அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வேக வச்சு வச்சுருந்த சட்னியை அப்படியே மிக்சியில் சேர்த்துட்டு அலசிட்டு அந்த தண்ணியை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக ஒரு கொதி வரவும் அமர்த்திடலாம்.
இப்போ பாருங்கள், லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான சிம்பிளான தக்காளி கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கெலாம் இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பேன் சூடானதும் ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே எட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தூளாக இருந்துச்சுன்னா தாளிக்கையில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயம் வச்சதுனால இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெயில் ஃபஸ்ட்டு பொரியட்டும். முதலே சேர்த்துக்கோங்க, நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். லைட்டாக ஒதுக்கி விட்டுட்டு இந்த எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி நல்லா அப்படியே கரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேணாம். லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விட்டிங்கனாலே போதும். அந்த இலை வந்து லேசாக சுருங்குச்சுன்னா போதும். ரொம்ப வதங்குச்சுன்னா அந்த இலையோட வாசனை இருக்காது. அதனால் லேசாக இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அவ்வளோதான். இப்போ இதை அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா அரைச்சாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எப்பயும் போல் கடுகு உளுந்து கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன். சட்னியில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான புதினா தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு லெமன் சைஸுக்கு புளி வந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. புளியில் வந்து அதாவது விதை நார்லாம் இருந்துச்சுன்னா தனியாக எடுத்துருங்க. இப்போ இதில் வந்து எதுவுமே கிடையாது. இது வந்து சுத்தமான புளி தான். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இது ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம், தேவைப்பட்டால் அந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து கலருக்காக மட்டும்தான். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் வந்து பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். தேவைப்பட்டால் இந்த தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேணாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சட்னி வேறு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நல்லெண்ணெயை இந்த சட்னியில் அப்படியே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த நல்லெண்ணெயோடு சேர்த்து சாப்பிடும்போது காரம் வந்து ஒன்றும் செய்யாது, நல்லாயிருக்கும். சுட சுட இட்லிக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பன்னெண்டு எடுத்துருக்கேன். இது வந்து சின்ன க வரமிளகா தான். அது கூடவே ஒரு மூணு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். பெரிய பல்லாக ஒரு மூணு பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு சொரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், தோலெல்லாம் எடுத்துட்டு அதை சேர்த்துக்கலாம். துருவி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ சொரக்காய் வேகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். மூடி வச்சுட்டு நல்லா வெந்து வர அளவுக்கு வதக்கணும். சொரக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். மூடி வச்சிடலாம். இப்போ சொரக்காய் நல்லா வெந்திருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், சட்னி வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எப்பயும் போல் கடுகு உளுந்து கருவேப்பிலை தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான், அருமையான சொரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து இன்னுமே நீங்கள் நல்லா தண்ணியாக காரம் நிறைய போட்டு வச்சிங்கன்னா கார சட்னி மாதிரியே இருக்கும். சொரக்காய் போட்டிருக்கதே தெரியாது, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு ஒரு பேன் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா படபடன்னு பொரியணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்திருக்கேன். மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கால் கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆறுனது மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னி நீங்கள் நல்லா தண்ணியாகவே வச்சுக்கலாம். நான் வந்து கெட்டியாக தான் வச்சுருக்கேன். எள்ளு வாசனையோடு சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எப்பயும் போல் தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ தாளிச்சிட்டு இந்த சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதான், அருமையான எள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் கூட நீங்கள் இது மாதிரி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பதினஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக தான் இருக்குது எல்லாமே, அதனால் ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். இது காரமும் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, தக்காளியில் உள்ள புளிப்பே போதும். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த சட்னி எப்படியே பச்சையாக சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். கடுகு உளுந்து தாளிச்சிட்டு நம்ம ஒரு லேசாக வதக்கிட்டு சாப்பிட்டாலும் அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ரெண்டுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி பச்சையாக அரைச்சிட்டு சுட சுட இட்லிக்கு தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். ஸோ உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கோங்க, இல்லை கெட்டியாக வேணும்னாலும் நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இவ்வளோ மிளகா போட்டும் காரமே இல்லை. இந்த மிளகா வந்து காரம் கம்மியாக இருக்கும். காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாத்தூள் வந்து கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லிக்கு வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.